கருப்பசாமிஜி, எப்படி இருக்கீங்க?
கருப்பசாமி.
நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம்.
ஆகா, என்ன ஒரு தெய்வீகமான பெயர் கருப்பசாமி ஜி. புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிருங்க.
உண்மைதான் இப்போ. என்னுடைய மாமா மன நிம்மதி.
என்னுடைய மானம்
மன நிம்மதி.
அந்த சந்தோஷம் எல்லாமே உங்க ரீல்ஸ்ல தான் இப்பு my and my பட்டு.
<coughs>
நன்றி. அப்படியா? நீ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுமா. என் மச்சான் சட்டை இல்லாம கூட வீடியோ போடுவாரு. நான் இல்லப்பா அண்ணா.
யாரு பாக்குறது?
இல்ல அந்த காமெடி வீடியோ போடுவீங்கல்ல பனியனோட.
என் WhatsAppல வருது. அந்த லிங்க் அனுப்பணும். நான் வர்றேன். ஆதி வருதாமா?
இல்ல சரி, அப்ப நீங்க போய் அனுப்பி நான் கீழே இறங்கிடுவா?
நான் எப்படி அனுப்ப முடியும்? குட்டி நாளைக்கு வாடா ஆதி. இன்னைக்கு வேண்டாம்.
இல்ல மச்சான், நீங்க அப்படியே சென்டர், நான் உள்ளே இருக்கேன்.
நாளைக்கு.
நீங்க அப்படியே சென்டர் போட்டு அழுத்தி வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி என் லிங்கை தூக்கி அவங்களுக்கு போட்டு விட்டு மேல வந்துருங்க. நான் இருந்தா கட் ஆகாது. நீங்க சென்டர் போட்டு அழுத்தி போயிருங்க.
ஓ.
எஸ்கே பட்டன்
ஆ.
போயிட்டு என் வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. கருப்பு சாமி அண்ணா, அமுல் பேபி சாப்பிட்டியா? என்ன பொண்ணு பாக்குற மாதிரி சொன்னா. என்னோட மகள் பெயர் வந்து பிரணவ். எங்க ஊரு வந்து திருநெல்வேலி. பொண்ணு பார்த்து தராங்களாம், நல்ல பொண்ணு பார்த்து சொல்லுங்க. ஓஹோ, அவ்வளவு பெரிய பொண்ணு இருக்காமா உனக்கு? வர வர பட்டுவோட பட்டி டிங்கிறீங்க நம்பரு. வர வர பட்டுவோட ஆக்டிங் ஸ்கில் வேற லெவலா இருக்கு. மச்சான் அமிச்சிங்களா?
வருதான்னு பார்த்துக்கிடுவோம் முத. வரலாம் பாப்போம்.
அவர் சட்டை இல்லாம போட்டால் அந்த ரீலுக்கு நான் லைக்கே பண்ண போவது இல்ல. ஒய், ஏன்? என் மச்சானோட சிக்ஸ் பேக் நீ இன்னும் பார்த்தது இல்ல இல்ல? எவ்வளவு பெருசு இருக்கு தெரியுமா?
ஒரே பேக் தான் இருக்கு.
கட்டி கட்டியா சிக்ஸ் பேக்.
ஹாய் டு அப்பா வணக்கம்.
ஆதிமா உங்களுக்கு வந்துச்சா?
ஹாய்டா ஹாய்டா.
உங்களை லிங்க் வந்துச்சுன்னா வந்துச்சுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே கீழே இறங்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருப்பசாமி அண்ணா, அமுல் பேபி.
வர வர வயசாயிடுச்சு மச்சான், நிக்கவே முடியல.
என் பொண்ணு பார்க்குற மாதிரி சொன்னா என்னோட மகன் பேர் வந்து பிரணவ்.
அரை மணி நேரம் தான் ஆகுது, அதுக்கே கால் நடுங்குது.
எங்க ஊர் வந்து திருநெல்வேலி. பொண்ணு பார்த்து தராங்களாமா. எல்லா பொண்ணும் வந்து பார்த்து சொல்லுங்க. புரியல. என்ன பொண்ணு பார்க்குற?
பையன் வேணுமா?
படிச்சிட்டீங்களா அத?
படிச்சாச்சு படிச்சாச்சு. படிச்சுட்டு கடைசியா பட்டுல வந்து நிக்கிறேன்.
அது என்ன சொன்னா? என்ன சொல்றா?
நான் வந்து ஒருத்தர் சொன்னேன், உங்க நான் சொன்னேன்ல நம்ம ஊர் பேரெல்லாம் சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன், உங்க ஊரு பேரை அப்படியே சொல்லுங்க, அப்படியே ஜாதகம் தான் அனுப்பி விடுங்க, பொண்ணு என்ன பார்த்து தரேன் அப்படின்னு. அதான் உடனே ஆதிமான்ட்டு எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, வரன் இருந்தா சொல்லி அனுப்புங்க அப்படின்னு. இல்ல நான் என்ன புரோக்கர் வேலையை பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கொய்யால. சாப்பிட்டியா இப்போ? சாப்பிட்டியா சொல்லிட்டு போ. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், திருப்தியா சாப்பிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் ரூம்ல சமைச்சு நானே சாப்பிட்டேன்.
நான் சொல்றதை அப்படியே நிறுத்தாம சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த கமெண்ட் படிக்கும் போது அப்படியா மச்சான் படிப்பாரு.
முகமது சாப்பிட்டீங்களா?
முகமது சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஜெயந்தி, சாப்பிட்டேன்.
ஜெயந்தி ஜெயந்தி சூப்பர்ரா சூப்பர்ரா. Thank யூடா தங்கப்புல, thank யூடா தங்க.
இல்ல புரியல. இல்ல அப்படி என்ன உங்க தங்கச்சி கழட்டிடுச்சு இப்போ?
வேண்டாம் மாமா.
இல்ல எனக்கு புரியல.
அண்ணா சாப்பிட்டேங்க. சாப்பிடல தங்கப்புள்ள, இனிமே தான் தங்க.
சூப்பரா சூப்பரா ஜெயந்தி, சூப்பரா, வேற லெவல்.
மாமா நான் ஏதாவது சொல்லுவேன். அது வேற மாரி போகும். எதுக்கு?
சரிதான்.
எதுக்கு?
அப்புறம் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் கீழே ஒரு கமெண்ட் பின் பண்ணி வச்சிருக்கோம். அவங்களும் சேனல் வச்சிருக்காங்க. அந்த நேமை டச் பண்ணீங்கன்னா அவங்க சேனலுக்கு போகும். வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
மாமா விஜய் சேதுபதி. மாமா விஜய் சேதுபதி. <laughs>
சில்லுண்டு சிக்கும், திருத்த சிக்காதுல. எதுக்கு யாருக்கு தெரியும் மச்சான் சொன்னாரு.
<coughs>
எங்க ஆதிமா ஒருவேளை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ லிங்க் அழுத்தி.
ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கி
என்னது ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கி இரண்டு பேரும் சுத்தி போடுங்க, உங்க மேலதான் இருக்கும். அப்புறம் நீங்க உடம்பு சொல்லாம போயிரும் இல்ல.
உடம்பு சரியில்லாம போயிரும்ல அப்படிங்கிறா. அப்படியே கடைக்கு போயி ஒரு பூசணிக்காய் ஒண்ணு வாங்கி நீயே சுத்தி போட்டுருமா. <laughs>
நீ இப்ப எழுதுனத தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டுல எழுதி பக்கத்துலயே உட்காந்துக்க ஆதிமா.
<laughs>
உனக்கு பின்னாடி வரக்கூடிய சங்கதிகள் அதை பார்த்து இதுதான் தமிழா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்க.
<laughs>